இன்று வைகாசி மாத முதல் வெள்ளிக்கிழமை. மேலும் பஞ்சமகா பாவங்கள் பாதகங்களை போக்கக்கூடிய ஏகாதசி நன்னாள் இரண்டும் சேர்ந்து வரும் அபூர்வமான இன்றைய தினம் நம்முடைய பணப்பிரச்சனை மனப்பிரச்சனை அனைத்தும் தீர நாம் இன்றைய தினம் கேட்க வேண்டிய விஷ்ணு பஞ்சர ஸ்தோத்திரத்தையும், மேலும் முருகப்பெருமானுக்கே உரித்ததான இன்றைய தினம் நாம் கூற வேண்டிய கேட்க வேண்டிய ஹயக்ரீவரால் குமார தந்திரத்தில் கூறப்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனையானாலும் ஒரு முறை கேட்டாலே சரியாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தை தான் ரெண்டையும் சேர்த்து இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். ரொம்ப அற்புதமான இரண்டு ஸ்தோத்திரங்கள். நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும், கலியுகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க வல்லது என்பதாக பல ஸ்ருதி. முதல்ல ஏகாதசி என்பதால் விஷ்ணு பஞ்சர ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்ணிடலாம். அதன் பிறகு சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தை பாராயணமானது செய்யலாம். ஸ்ரீ விஷ்ணு பஞ்சர ஸ்தோத்திரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ விஷ்ணு பஞ்சர ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய நாரத ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ விஷ்ணுః பரமாத்மா தேவதா அஹம் பீஜம் சோஹம் சக்திஹ ஓம் ஹ்ரீம் கீலகம் மம சர்வதேஹ ரக்ஷணார்த்தம் ஜபே விநியோகः. ध्यानं परं परस्मात् प्रकृतेरनादिम् एकं निविष्टं बहुधा गुहायां सर्वालयं सर्वचराचरस्थं नमामि विष्णुं जगदेकनाथम्। ॐ विष्णुपञ्जरकं दिव्यं सर्वदुष्टनिवारणम् उग्रतेजोमगावीर्यं सर्वशत्रुनिकृन्तनम् त्रिपुरं दगमानस्य हरस्य ब्रह्मणोहितम् तदगं सम्प्रवक्ष्यामि आत्मरक्षाकरं नृणाम्। पादौ रक्षतु गोविन्दो जङ्घे चैव त्रिविक्रमः ऊरू मे केशवः पातु कटिं चैव जनार्दनः नाभिं चैवाच्युतः पातु गुह्यं चैव तु वामनः उदरं पद्मनाभश्च पृष्ठं चैव तु माधवः वामपार्श्वं तथा विष्णुगो दक्षिणं मधुसूदनः बाहू वै वासुदेवश्च हृदि दामोदरस्तथा कण्ठं रक्षतु वाराहः कृष्णश्च मुखमण्डलो माधवः कर्णमूले तु हृषीकेशश्च नासिके नेत्रे नारायणो रक्षेल्ललाटं गरुडध्वजः कपोलौ केशवो रक्षेत् वैकुण्ठः सर्वतो दिशम् श्रीवत्साङ्गश्च सर्वेषामङ्गानां रक्षको भवेत्। पूर्वस्यां पुण्डरीकाक्ष आग्नेयां श्रीधरस्तथा दक्षिणे नारसिंहश्च नैऋत्यां माधवोऽवतु पुरुषोत्तमो वारुण्यां वायव्यां च जनार्दनः கதாதரஸ்து கௌபேர்யாம் ஈசான்யாம் பாது கேசவகா. ஆகாசே ச கதா பாது பாதாளே ச சுதர்சனம். சன்னத்தः சர்வகாத்ரேஷு பிரவிஷ்டோ விஷ்ணு பஞ்சரகா. விஷ்ணு பஞ்சர விஷ்டோகம் விசராமி மகீதலே. ராஜத்வாரே பதே கோரே சங்கிராமே சத்ரு சங்கடே. நதீஷு சரணே சைவ சோரவ்யாக்ரபயேஷு ச. டாகினி பிரேத பூதேஷு பயம் தஸ்ய ந ஜாயதே. ரக்ஷ ரக்ஷ மகாதேவ ரக்ஷ ரக்ஷ ஜனேஸ்வர. ரக்ஷந்து தேவதா சர்வா பிரம்ம விஷ்ணு மகேஸ்வராக. ஜலே ரக்ஷது வாராஹ ஸ்தலே ரக்ஷது வாமனக. அடவ்யாம் நாரசிம்மஸ்ச சர்வதః பாது கேசவகா. திவா ரக்ஷது மாம் சூர்யோ ராத்ரௌ ரக்ஷது சந்திரமாக. பந்தானம் துர்கமம் ரக்ஷேத் சர்வமேவ ஜனார்தனகா. ரோகவிக்னஹ தஸ்யைவ பிரம்மகா குருதல்பகः. ஸ்ரீஹந்தா பாலகாதி ச சுராபோ விருஷலீபதிः. முச்யதே சர்வ பாபேப்யோ யः பட்டேன்னாத்ர சம்சயகா. அபுத்ரோ லபதே புத்திரம் தனார்த்தி லபதே தனோ. வித்யார்த்தி லபதே வித்யாம் மோக்ஷார்த்தி லபதே கதிம். ஆபதோ ஹரதே நித்யம் விஷ்ணு ஸ்தோத்ரார்த்த சம்பதா. யஸ்த்விதம் படதே ஸ்தோத்ரம் விஷ்ணு பஞ்சரமுத்தமம். முச்யதே சர்வ பாபேப்யோ விஷ்ணுலோகம் ச கச்சதி. கோசகஸ்ரபலம் தஸ்ய வாஜபேய சதஸ்ய ச. அஸ்வமேத சஹஸ்ரஸ்ய பலம் பிராப்னோதி மாணவகா. சர்வகாமம் லபேதஸ்ய படனான்னாத்ர சம்சயகா. ஜலே விஷ்ணுஸ்தலே விஷ்ணுகோ விஷ்ணு பர்வதமஸ்தகே. ஜ்வாலாமாலாகுலே விஷ்ணுகோ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். இதி ஸ்ரீ பிரம்மாண்ட புராணே இந்திரநாரத சம்வாதே ஸ்ரீ விஷ்ணு பஞ்சர ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இப்ப குமார தந்திரத்துல ஹயக்ரீவரால் கூறப்பட்ட சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தை தெரிஞ்சுட்டுலாம். தியானம். மகாம்போதி தீரே மகாபாபச்சோரே முனீந்திரானுகூலே சுகந்தாக்கிய சைலே. குஹாயாம் வசந்தம் ஸ்வபாசா வசந்தம் ஜனார்த்திம் ஹரந்தம் த்ரயாமோ குஹந்தம். ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய பிரசன்னமாலா மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ரகுமாராய ஷடானனாய சக்திஹஸ்தாய அஷ்டாதசலோச்சனாய சிகாமணி பிரலங்கிருதாய கிரௌஞ்சகிரிமர்தனாய தாரகாசுரமாரணாய. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் க்ரீம் உம் பட் ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே கௌரீசுதாய அகோர ரூபாய உக்ரரூபாய ஆகாசஸ்வரூபாய சரவண பவாய சக்திசோழகதா பரசு ஹஸ்தாய பாசாங்குஜதோமரபாணமுசலதராய அநேகசஸ்திராலங்கிருதாய ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய ஆரணூபுரகேயூர கனக குண்டல மேகலாத்யநேக சர்வாபரணலங்கிருதாய சதானந்த சரீராய சகல ருத்ரகண சேவிதாய சர்வலோகவசங்கராய சகல பூதகண சேவிதாய ஓம் ரம் நம் லம் ஸ்கந்தரூபாய சகல மந்திரகண சேவிதாய கங்காபுத்ராய சாகினி டாகினி பூத பிரேத பிசாசகண சேவிதாய அசுரகுலநாசனாய ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் க்ரீம் உம் பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதி தேஜோரூபாய பூதக்ரகபேதக்ரக பிசாசக்ரக யக்ஷக்ரக ராட்சசக்ரக வேதாளக்ரக பைரவக்ரக அசுரக்ரக சர்வக்ரகான்னாகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய சந்திராசய சந்திராசய ஆர்பாடய ஆர்பாடய சேதய சேதய சோசய சோசய பலேன பிரகரய பிரகரய சர்வக்ரகான் மாரய மாரய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் உம் பட் ஸ்வாகா. ஓம் நமோ பகவதே மகாபலபராக்கிரமாய மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் ஆவேசய ஆவேசய. ஓம் சரவண பவாய. ஓம் ஐம் க்ளீம் சௌ ஐம் சர்வக்ரகம் மம வசீகரம் குரு குரு. சர்வக்ரகம் சிந்தி சிந்தி சர்வக்ரகம் மோகய மோகய ஆகர்ஷய ஆகர்ஷய ஆவேசய ஆவேசய உச்சாடய உச்சாடய சர்வக்ரகான் மம வசீகரம் குரு குரு. ஓம் சௌரம் லம் ஏகாஹிகத்வயாஹிகத்ரயாஹிக சாதுர்த்திக பஞ்சமஜ்வர ஷஷ்டமஜ்வர சப்தமஜ்வர அஷ்டமஜ்வர நவமஜ்வர மகாவிஷமஜ்வர சன்னிபாதஜ்வர பிரம்மஜ்வர விஷ்ணுஜ்வர யக்ஷஜ்வர சகலஜ்வரம் மதம் குரு குரு. சமஸ்தஜ்வரம் உச்சாடய உச்சாடய பேதேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ரீம் உம் பட் ஸ்வாஹா.
ஓம் நமோ பகவதே துவாதச புஜாய தக்ஷகானந்த கார்கோடக சங்க மகாசங்க பத்ம மகா பத்ம வாசுகி குளிக மகாகுளிகாதீன் சமஸ்த விஷம் நாசய நாசய உச்சாடய உச்சாடய ராஜவசியம் பூதவசியம் அஸ்திரவசியம் புருஷவசியம் மிருகசர்ப்பவசியம் சர்வவசீகரம் குரு குரு ஜபேன மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்ரீம் க்ளீம் வசீகரம் குரு குரு. ஓம் சரவண பவ. ஓம் ஐம் ஆகர்ஷயாகர்ஷய. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்தம்பய ஸ்தம்பய. ஓம் சரவண பவ. ஓம் சம்மோகய சம்மோகய. ஓம் சரவண பவ. ஓம் ரம்மாரய மாரய. ஓம் சரவண பவ. ஓம் ஜம் லம் உச்சாடய உச்சாடய. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்ரீம் வித்வேதய வித்வேசய வாதபித்தஸ்லேஷ்மாதிவ்யாதீன்னாசய நாசய சர்வசத்ரூன் அனஹன சர்வதுஷ்டான் சந்திராசய சந்திராசய மம சாதூன் பாலய பாலய மாம் ரக்ஷ ரக்ஷ. அக்னிமுகம் ஜலமுகம் பாணமுகம் சிம்மமுகம் வியாக்ரமுகம் சர்ப்பமுகம் ஸ்நாமுகம் ஸ்தம்பய ஸ்தம்பய பந்தய பந்தய சோசய சோசய மோகய மோகய ஸ்ரீம் பலம் சேதய சேதய பந்தய பந்தய ஜபேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் மும் பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மகாபல பராக்கிரமாய காளபைரவ கபால பைரவ உத்தண்ட பைரவ மார்த்தாண்ட பைரவ சம்கார பைரவ சமஸ்த பைரவான் உச்சாடய உச்சாடய பந்தய பந்தய ஜபேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் த்ரோடய த்ரோடய. ஓம் நம் தீபய தீபய. ஓம் ஈம் சந்தாபய சந்தாபய. ஓம் ஸ்ரீம் உன்மத்தய உன்மத்தய. ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் ஐம் ஈம் லம் சௌம் பாசுபதாஸ்திர நாராயணாஸ்திர சுப்பிரமணியாஸ்திர இந்திராஸ்திர ஆக்னேயாஸ்திர பிரம்மாஸ்திர யாம்யாஸ்திர வாருணாஸ்திர வாயவ்யாஸ்திர குபேராஸ்திர ஈசானாஸ்திர அந்தகாராஸ்திர கந்தர்வாஸ்திர அசுராஸ்திர கருடாஸ்திர சர்ப்பாஸ்திர பர்வதாஸ்திர கஜாஸ்திர சிம்மாஸ்திர மோகனாஸ்திர வைரவாஸ்திர மாயாஸ்திர சர்வாஸ்திரான்னாசய நாசய.
பக்ஷய பக்ஷய உச்சாடய உச்சாடய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ரீம் சித்திரரோக ஸ்வேதரோக குஷ்டரோக அபஸ்மார ரோக வக்ரரோக பிரேமேக கிரந்தி ரோக மகோக ரக்தக்ஷய சர்வரோக ஸ்வேத குஷ்ட பாண்டுரோக அதிசார ரோக மூத்திரஸ்கணஸ்குல்ம ரோக சர்வரோகான் ஹனஹன உச்சாடய உச்சாடய சர்வரோகான் நாசய நாசய. ஓம் லௌ சௌம் பட் ஸ்வாஹா. மக்ஷிகாமஜகாமத்குணபிபீலிகா மூஷிகா மார்ஜாலாஸ்யேன கிருதஸ்ரவாய துஷ்டபக்ஷிதோஷான் நாசய நாசய. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஈம் லம் சௌம் சரவணபவம் பட் ஸ்வாஹா. இதி ஸ்ரீமத்குமாரதந்திரே ஹயக்ரீவாகஸ்த்ய சம்வாதே சதமிதி படலம் நாம ஓம் ஸ்ரீ சுப்ரமண்ய பிரசன்னமாலா மந்திரம் சம்பூர்ணம். வைகாசி மாதம் வெள்ளிக்கிழமை ஏகாதசி மூன்றுமே சேர்ந்து வரும் அபூர்வமான இந்த தினத்தில் உங்களுக்காக விஷ்ணு ஸ்தோத்திரத்தையும் முருக ஸ்தோத்திரத்தையும் சேர்த்து தந்திருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிகழ்ச்சியோட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கரன், ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.